சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியினூடாக பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், சிரியாவில் பெரும் நிலத்தை கைப்பற்றும் திறன் இஸ்ரேலுக்கு இல்லை, வெளியான தகவல். 480 இலக்குகளை தாக்கி சிரியாவை தாக்கிய இஸ்ரேல். சிரிய மக்களை மூழ்கடிப்பதை ஏனைய நாடுகள் தவிர்க்க வேண்டும், சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவிப்பு. சிரியாவிலிருந்து மீட்கப்பட்ட 75 இந்தியர்கள், வெளியுறவு அமைச்சகம் தெரிவிப்பு. தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட தென்கொரிய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர். சிரியாவில் பெரும் நிலத்தை கைப்பற்றும் திறன் இஸ்ரேலுக்கு இல்லை என்று அட்லாண்டிக் கவுன்சிலின் மூத்த ஆலோசகரான கர்லன் உல்மன் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் வரவிருக்கும் நிர்வாகம் இஸ்ரேலிய பிரச்சாரத்திற்கு ஆதரவு அளிக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் சிரியாவின் ஆயுதங்கள் தீயவர்களின் கைகளுக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் தீவிரமானவை என்பதால் இன்னும் ஓரிரு நாட்களில் இஸ்ரேல் தனது தாக்குதலை தடுத்து நிறுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் சிரியாவின் ராணுவ திறன்களில் 80% அழித்துவிட்டது என்று மதிப்பிடுகின்றது. இது அதன் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கைகளில் ஒன்றாகும். இந்த நிலையில் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் கடந்த 48 மணி நேரத்தில் டமாஸ்கஸ், கோம், டார்லஸ், லதாகியா மற்றும் பல்மைரா நகரங்களில் 480 இலக்குகளை தாக்கி சிரியாவை தாக்கி வருகின்றன. இந்த தாக்குதலில் குறைந்தது 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லதாகியா மற்றும் அல்பெய்டாவில் உள்ள துறைமுகங்கள் குண்டு வீசி தாக்கப்பட்டன. அதே நேரத்தில் தியாஸ் விமானத்தளம் மற்றும் டமாஸ்கஸ் மற்றும் கமிஷ்லி விமான நிலையங்களும் தாக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல ஐரோப்பிய நாடுகள் அல் அசாத்தின் வெளியேற்றத்தை தொடர்ந்து புதிய விண்ணப்பங்களை இடைநிறுத்துவதாக அறிவித்ததை அடுத்து ஒவ்வொரு வழக்கு அடிப்படையில் புகலிட கோரிக்கைகளை மதிப்பிடுவதை தொடருமாறு சர்வதேச மன்னிப்பு சபை அரசாங்கங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் அம்னெஸ்டியின் ஐரோப்பிய நிறுவன அலுவலகத்தின் இயக்குநர் ஈஃப்கடி கருத்து தெரிவிக்கையில், அகதிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பு நிறுவனம் தற்போது ஐரோப்பாவை பற்றிக் கொண்டிருக்கும் வெறித்தனமான அகதிகளுக்கு எதிரான அரசியலுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். சிரியாவில் நிலைமை மிகவும் கொந்தளிப்பாக உள்ளது. 5 தசாப்த கால மிருகத்தனத்தையும் அடக்குமுறைகளையும் ஒரே இரவில் திரும்ப பெற முடியாது. ஆனால் ஐரோப்பிய அரசாங்கத்தால் சிரியர்களின் புகலிட விண்ணப்பங்களை நிறுத்துவதில் நேரத்தை வீணடிக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கொந்தளிப்பு மற்றும் மாற்றத்தின் இந்த நேரத்தில் சிரிய அகதிகள் மற்றும் புகலிடம் கோரும் மக்களை மேலும் நிச்சயமற்ற சூழ்நிலைகளில் மூழ்கடிப்பதை நாடுகள் தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்களின் கைகளில் சிக்கிய சிரிய அரசின் இடைக்கால பிரதமராக முகமது அல் பஷீர் நியமிக்கப்பட்டுள்ளார். முகமது அல் பஷீர் நியமனம் மார்ச் 1 தொடக்கம் 2025 வரை அமலில் இருக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், முகமது அல் பஷீர் முன்பு கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அரசாங்கத்தின் தலைவராக பணியாற்றினார். சிரியாவின் ஜனாதிபதியாக பதவி வகித்து அல் அசாத் கடந்த 8ஆம் தேதி பதவியை விட்டு வெளியேறி நாட்டை விட்டும் வெளியேறினார். தற்போது ரஷ்யாவின் பாதுகாப்பில் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் அசாதாரண சூழல் நிலவும் Syria விலிருந்து 75 இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு லெபனான் சென்றுள்ளதாகவும் அங்கிருந்து வணிக விமானங்கள் மூலம் இந்தியாவிற்கு திரும்பியுள்ளனர் என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் மீட்கப்பட்டவர்களில் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்து 44 பேர் அடங்குகின்றனர். இவர்கள் சைதா ஜனாபிலில் சிக்கியிருந்தனர். இந்த நிலையில் Syria வில் சிக்கி தவித்த இந்தியர்களின் கோரிக்கைகள் மற்றும் அங்குள்ள பாதுகாப்பு நிலைமை குறித்து மதிப்பீட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று டமாஸ்கஸ் மற்றும் பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகங்கள் இணைந்து இந்த மீட்புப் பணிகளை மேற்கொண்டதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் வெளிநாட்டருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அரசியலமைப்பின் 14வது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகின்றது. 150 ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக கூறப்படும் அதேவேளை அதை செயல்படுத்துவது என்பது ட்ரம்புக்கு கடினமாக இருக்கும் நிலையில் ஏற்கனவே ட்ரம்ப் அளித்த பேட்டியொன்றில் இச்சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் எனவும் இந்த அமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது என்று கூறிய நிலையில் அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் அவசர நிலை ராணுவ சட்டம் அண்மையில் கொண்டுவரப்பட்ட நிலையில் கடும் எதிர்ப்புக்கு பின்னர் திரும்ப பெறப்பட்டது. இந்த பரிந்துரையை அதிபர் ஜூன் சுக் யோலுக்கு அளித்த குற்றச்சாட்டில் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜாங் கயோன் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவசர நிலை ராணுவ ஆட்சி அமல்படுத்திய விவகாரம் தொடர்பான விசாரணை நடைபெறும் நீதிமன்றத்தில் தாமாகவே கிம் ஜாங் கியோன் ஆஜரான நிலையில் அவரது கைபேசி பறிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டதாகவும் அந்த நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகின. நிலைமை இவ்வாறு இருக்க தென்கொரியாவில் கைதான கிம் ஜாங் கயோன் சிறையில் தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் சிறையில் தற்கொலைக்கு முயற்சித்த கிம் ஜாங்கை காவலர்கள் தடுத்து நிறுத்தியதாகவும் அவர் நலமுடன் இருப்பதாகவும் தென்கொரிய அதிகாரி ஹின் ஜாங் கே தெரிவித்துள்ளார். இந்த தகவலை நீதித்துறை அமைச்சர் பார்க் சங் ஜே தென்கொரிய நாடாளுமன்ற கூட்டத்தில் உறுதி செய்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.